முக்கம் கரோதி வாச்சலம் புங்கம் லங்கயத்தே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம். நாமஸ்ரேஷ்டம் மனுமபி சச்சிபுத்திரம் அத்திர ஸ்வரூபம் ரூபம் தஸ்யாகிரஜம் உருபுரிம் மாதிரிம் கோஷ்டவதிம் ராதாகுண்டம் கிரிவரமஹோ ராதிகா மாதவாசம் பிராப்தோ யஸ்ய பிரதீத்வ ஸ்ரீகுரும் தம் நட்டோஸ்மி. ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் பத்து அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு, உஷா மற்றும் அனிருத்தரின் சந்திப்பு. போன அத்தியாயத்துல கிருஷ்ணருக்கு எத்தனை குழந்தைகள், எத்தனை பேரன் பேத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருடைய குழந்தைகளை நம்ம பார்த்தோம். இந்த அத்தியாயத்துல பானாசுரன் அப்படின்ற பானாசுரனின் மகளாகிய உஷா, கிருஷ்ணருடைய பேரனாகிய பிரத்யும்னனுடைய மகனாகிய அனிருத்தன் இவர்களுடைய சந்திப்பு எப்படி நடக்குது அப்படின்னு ஒரு அழகான காதல் கதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பானாசுரன் யார்? பானாசுரன் அப்படின்றவன் வந்து பலி மகாராஜருடைய முதல் மகன். நூறு மகன்கள் இருந்திருக்காங்க பலிக்கு. அதுல முக முதல் மகன். ஆஹ் இவன் பானாசுரன் ஒரு நல்லவன், ஆனால் பக்தன் கிடையாது, ஒரு அசுரன் தான். அவன் சிவபெருமானுடைய பக்தன். ஆனால் பாருங்க, நான் சொன்ன பாருங்க, நம்ம நல்லவர்களா இருக்கிறோம், பக்தர்களா இன்னும் ஆகலைன்னு. அதற்கு உதாரணங்கள்லாம் பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். பக்தர்களா மாறும்போதுதான் முழு நல்லது வரும். எப்போ ப கிருஷ்ணர் பக்தர்களா நம்ம ஆகலையோ அப்போ வரைக்கும் அந்த பௌதிகம் தாக்கி கொண்டுதான் இருக்கும். அது நல்லா புரிஞ்சுக்குங்க. கிருஷ்ண பக்தராக முழுமையாக ஆனால் ஒழிய ஒருத்தர் வந்து மிக நல்லவர்னு சொல்ல முடியாது. அடிப்படை விஷயங்கள்ல நல்லது, நல்லவனா இருக்கலாம், நேர்மையானவனாக இருக்கலாம். ஆனா கர்வம் என்ற ஒரு வியாதி அவனுக்கு இருந்திருக்கு பானாசுரனுக்கு. பானாசுரன் ஆஹ் ஆயிரம் கைகளை கொண்ட ஒரு அசுரன். அந்த ஆயிரம் கைகளால ஒரு முறை சிவபெருமானை திருப்திப்படுத்தியிருக்கான். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம், ருத்ர தாண்டவம் வேற, அது அழிக்கும் பிரளயம் நேரத்துல ஆடுவார். இது ஆனந்த தாண்டவம் கூட சில நேரங்கள்ல ஆடுவார். எப்போ நம்ம வந்து ஆனந்த தாண்டவம் அவர் வந்து ஒரு ஒரு யுகத்துல அஹ் சைத்தன்ய மகாபிரபு வரப்போறாருன்னு நினைச்சு ஆடுவார். அது ஆனந்த தாண்டவம். அப்போ ஆன்மீக இன்பத்துல ஆடுறது. அப்ப அந்த மாதிரி ஒரு முறை ஆடிய போது பானாசுரன் ஆயிரம் கைகள்ல வாத்திய இசைக்கருவிகளை வாசித்து அவரை திருப்திப்படுத்தியிருக்கான். அதை பார்த்த உடனே சிவபெருமானுக்கு வந்து மனசு மகிழ்ஞ்சு போச்சு. உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்கும்போது, இதுல வந்து அந்த அசுரர்கள் பக்தர் அல்லாதவர்கள் எப்படி இருக்கிறாங்கன்றத அவங்களுடைய செயல்கள் மூலமே நல்லாவே தெரிஞ்சிடும். இப்ப நம்மை நம்முடைய தெய்வம் இல்ல நம்முடைய நம்முடைய குரு ஆசான். இப்போ பானாசுரன் சிவபெருமானை எப்படி கொண்டான்லாம் தெரியாது. கடவுளா நினைச்சானோ இல்ல ஆசானா நினைச்சானோ என்ன நினைச்சானோ தெரியாது.
சிவபெருமானை திருப்திப்படுத்தினான். திருப்திப்படுத்தின உடனே சிவபெருமான் ஒரு அஹ், குரு ஸ்தானத்துல இருக்கிறார், பகவான் ஸ்தானத்துல இருக்கிறார். பகவானை வந்து ஒரு பக்தன் எனக்கு வந்து வேலைக்காரன் ஆயிடு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த தவறை தான் பானாசுரன் செய்யறான். உனக்கு என்ன வேண்டும்னு கேட்டா, நான் பக்தரார்களா இருந்தால் பகவானே நான் உனக்கு சேவை செய்ய வேண்டும், உன் அடிமையாக இருக்க வேண்டும், உனக்கு எது பிரியமோ அதை செய்ய வேண்டும்னு தானே பக்தர்கள் கேட்பாங்க. பானாசுரன் சொல்றான், என்னுடைய நாட்டை நீ காவல் காக்க வேண்டும். அப்போ சிவபெருமான காவலாளியா வச்சுட்டான். இதுவே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பானாசுரன் சிவபெருமானை தன்னுடைய ராஜ்யத்தை காக்கும் பொறுப்பை கொடுத்துடுறான். உம் கொடுத்துட்டு பேச்சுவார்த்தையில இதை இப்ப பேசும்போது அவனுடைய கர்வம் வெளிப்படுது சிவபெருமான் கிட்ட. அஹ் சிவபெருமானிடம் அவன் சொல்றான், நான் ஆயிரம் கை வச்சு என்ன பிரயோஜனம், உங்களை மாதிரி சக்தி வாய்ந்த ஒருவரோட சண்டை போடுறதுக்கு எனக்கு எனக்கு நேரம் வரையில்லையே வரலையே, எனக்கு வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு புலம்புறான். பாருங்க, நல்லா கவனிங்க. ஆஹ் ஓ தனக்கு வரம் அளித்த பகவானிடமே சென்று தன் கர்வத்தை காட்டினா அவருக்கு புரியும் தானே. என்னை போல ச என்னை விட சக்தி வாய்ந்த ஒருவரோட நீ சண்டை போடும்போது உந்த ஆயிரம் க ஆயிரம் கைகளும் அழிந்து போகும் அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். கோமா தான் சொல்றாரு. அவருக்கு புரிஞ்சு போச்சு, இவனுக்கு வந்து திமிரு அதிகமாயிடுச்சு, ஆஹ் அகங்காரம் அதிகமாயிடுச்சு அப்படின்ட்டு அவருக்கு புரிஞ்சு போச்சு. அதனால அவர் சொல்றாரு, நீ வந்து ஆஹ் நீ ஒரு ஒரு நாள் உந்து கர்வம் அழியும் ஆஹ் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு மூடனே மூடன்னு சொல்றார் பகவான் அவரை. மூடனே, எனக்கு சமமான ஒருவருடன் யுத்தம் செய்யும் போது உன்னுடைய கொடி உடைக்கப்படும், அப்போர் உனது அகந்தையையும் அழித்துவிடும். அப்ப கூட அவனுக்கு புரியல. சில பேருக்கெல்லாம் தமிழ்ல பேசினாலும் புரியாது, இங்கிலீஷ்ல பேசினாலும் புரியாது, ஹிந்தியில பேசினாலும் புரியாது, எந்த மொழியில பேசினாலும் புரியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு கருத்தை பிடித்து கொண்டு அதை மட்டுமே பேசுவாங்க, அதை மட்டுமே மட்டுமே நினைத்து கொள்வார்கள். அந்த மாதிரி ஒரு ஆள் தான் பானாசுரன். அதனால அவனுக்கு சண்டை போடணும், சண்டையில நான் பெரிய வீரன்னு காட்டணும். அது அழிக்கப்படும்னு சொல்லும் போது கூட அவனுக்கு புத்தி வரல. அதனால இங்க வந்து பானாசுரனை வந்து மூடன், கூ தீ அப்படின்னா கூனா குறைவான, தீனா அறிவுடையவன், துர்புத்தி உடையவன் அப்படின்னு சொல்றாரு. கூ மதி ஆஹ் மூடன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்றார். அவருக்கு வந்து கோபம் வருது சிவபெருமானுக்கு. சரி, இவன் திருந்த போறதில்ல, அடி வாங்கி திருந்துட்டோம் அப்படின்ட்டு பகவான் அவர் சிவபெருமானுக்கு என்ன நடக்க போகுது எதிர்காலத்துலன்னு தெரியும். அதனால அவர் வந்து நீ அழிஞ்சு போ பரவாயில்ல, அவர் ஒன்றும் திருப்தி அடையல. இப்ப அடுத்த வரம் கொடுத்த அடுத்த நிமிஷம் என்ன மாறுது பாருங்க. பௌதிக இயற்கையினுடைய பௌதிக இயற்கை அப்படித்தான் செயல்படும். ஏன்னா இவன் பௌதிகத்தை கேட்டான், அதனால பௌதிகத்தை பெற்றவுடன் மனிதர்கள் அப்படித்தான் மாறுவாங்க. அதனாலதான் பௌதிகமே வேண்டாம் அப்படின்றாங்க பக்தர்கள்லாம்.
பெரிய இந்திரலோகம் சந்திரலோகம் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வந்தா கண்டிப்பா கர்வம் வந்துடும். பானாசுரனுக்கு வந்த கர்வம் அப்படி இருக்கிறான். பானாசுரனுக்கு ஒரு அழகான பெண். உம் இந்த கேள்வி எல்லாம் கேட்கலாம், எப்படி ஒரு அசுரனுக்கு பெண் வந்தா அப்படின்னா. சில இந்த பௌதிக உலகமே நல்லது கெட்டது கலந்ததுதான். வெறுமனே நல்லது வெறுமனே கெட்டது கிடையவே கிடையாது. அப்படின்னா அந்த அசுரர்கள் எல்லாம் பலியெல்லாம் வந்திருக்க முடியாது. கலந்து கலந்து வர்றாங்க. அங்கேயும் அசுரர்கள் இருக்கிறாங்க தேவர்கள் கூட்டத்திலையும், ஆஹ் அசுரர்கள் கூட்டத்திலையும் பக்தர்கள் இருக்கலாம். இப்ப இங்க இந்த பெண் வந்து உஷா மிக அழகான ஒரு பெண். அவ வந்து அனி அனிருத்தனை பார்த்தது கூட கிடையாது. விதி அங்க இருக்கு. அதனால பகவான் அப்படி எல்லாம் ஏற்பாடு பண்றார். அழகான லீலை. அவ கனவுல காண்றா அனிருத்தனை. இந்த மாதிரி ஒரு அழகானவன், நல்ல அவளோட வந்து அதுக்கான மேற்கோள்கள்லாம் காட்டப்படுது இங்க. எங்க விஷ்ணு புராணம்லாம் காட்டப்படுது. ஆஹ் உஷா வந்து ஒரு முறை அஹ் பார்வதி சிவபெருமானோட அஹ் அன்போட இருக்கிறத அஹ் லீலை புரியறத பாக்குறா கனவுல. அப்ப அதை பார்த்த உடனே தனக்கும் வந்து அந்த ஒரு ஆசை வருது. அந்த ஆசையை நான் நிறைவேற்றுறேன், உனக்குரிய கணவனை உனக்குரிய காதலனை நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு ஆஹ் பார்வதி தேவி சொல்றாங்க. அதனால இவள் கனவு காணுகிறாள். யார? அனிருத்தனை. அனிருத்தன் எங்கேயோ இருக்கிறான். பானாசுரன் சோனி பத் சோனிதபுரம் சோனித்தபுரம் அப்படின்னு ஒரு ஊர்ல இருக்கா. எப்படி தெரியும்? கனவுல வந்து வந்து போறான். ஆனா திடீர்னு கனவு போயிடுது. திடீர்னு கனவு போனவொடனே அவ எழுந்து உட்காந்து எங்கே போனீர்கள்னு புலம்ப ஆரம்பிக்கிறா. அப்ப சுற்றி இருக்கிற ச தோழிகள்லாம் சுத்தி இருக்கிறாங்க. பகல் கனவு காண்றா. தோழிகள்லாம் ஆச்சரியமா பாடுற பாக்குறாங்க. முக்கியமான தோழியான சித்திரலேகான்னு ஒரு தோழி இருக்கா. அவ மந்திரியினுடைய மகள். எப்பவுமே பாத்தீங்கன்னா ராஜா மகள் மந்திரி மகள்லாம் ஒன்னா சுத்துவாங்க. இப்ப இந்த மந்திரி மகள் வந்து நெருங்கிய தோழி சித்திரலேகா. அவ வந்து ஓவியங்கள் அழகாக வரையக்கூடியவள். பாருங்க, இவளுக்கும் பாருங்க, நாம இப்பதான் சித்திகள் பற்றி பேசணும். சித்திகள் வந்து பெண் சில பெண்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பொருள் உரையில சொல்றாங்க, சித்திரலேகா யோகமாயாவின் ஒரு அம்சம்னு சொல்றாங்க. லீலையில வந்து துணை புரிவதற்காக. இந்த லீலை வந்து கிருஷ்ணருடைய லீலை இல்லையா? அதுல வந்து கிருஷ்ணருடைய பேரனுக்கு திருமணம் நடக்க போகுது. அதுல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஊட்டப்பட்டிருக்கிறது, ஒளி ஊட்டப்பட்டிருக்கிறது. இவ வந்து யோகமாயையின் ஒரு அம்சம். உஷாவின் நெருங்கிய தோழியாக இருக்கிறாள். பல சக்திகளை உடையவள், மாயா சக்திகளை உடையவள். வரைஞ்சு காட்டுறா அந்த காதலன் யாருன்ட்டு. அவ வந்து கிருஷ்ணரை வளைய வரையறா, பலராம், உலகத்துல இருக்கிற அனைத்து ஆண்மகன்களையும் த வரைந்து காட்டுறா ஒரு யூகத்தின் அடிப்படையில். அதுல பலராமரை கிருஷ்ணரை பார்த்த உடனே அவளுக்கு வெக்கப்படுறா, ஏன்னா மாமனார். அதுக்கப்புறம் அனிருத்தனுடைய பிரத்யும்னரை, பிரத்யும்னர் தானே மாமனார். பிரத்யும்னரை வரையும் போது அவளுக்கு வந்து வெக்கம் வருது, இது மாமனார் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் அனிருத்தனை வரையும் போது இவர் தான் நான் விரும்பும் காதலன் அப்படின்னு சொல்றா. இவர் எங்க இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சு நான் கொண்டு வந்து உன்னிடம் சேர்க்கிறேன். அவளுக்கு வந்து மாயா சக்தி இருக்கு அப்படி சொல்றா. அவள் இது கிருஷ்ணருடைய பேரன்னு தெரிந்து கொள்கிறாள். தெரிந்து கொண்டு இப்ப பாருங்க, இப்பெல்லாம் நம்ம கூகுள்ல போட்டோம்னா எல்லாம் வந்துடும். கூகுள்ல யாருதுன்னா பேர் போட்டு பாருங்க, யாரையாவது கண்டுபிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய விவரங்கள் மொத்தம் வந்துடும். மொ மொத்த விஷயங்களும் வந்துடும். ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதியோ இல்லை ஒரு புகழ்பெற்ற ஒரு நபரையோ ஒரு சாதாரண நபர் கூட இப்ப சில விஷயங்கள்லாம் கிடைச்சிருது. நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா கிடைச்சிரும். அது மாதிரி அந்த காலத்துல கூகுள் இல்லாமலே அந்த அம்மா கூகுள் உரிய அறிவு வச்சிருந்தா சித்திரலேகா. இது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா, யார் இது அனிருத்தன்னு கண்டுபிடிச்சிட்டா. அங்க பறந்து போகிறாள். துவாரகையில அவளுக்கு என்ட்ரன்ஸ் கிடையாது. துவாரகை வந்து கடவுளுடைய ராஜ்யம். ஆனா அங்கு நாரத முனிவர், இது கிருஷ்ணருடைய லீலைக்கு சம்பந்தப்பட்ட லீலை, அதனால நாரத முனிவர் அவளுக்கு வந்து சில மாய வித்தைகளை சொல்லி கொடுத்து அவளுக்கு எப்படி உள்ள போறதுன்னு சொல்லி கொடுக்குறாரு. இது பகவானுக்கு தெரியும் நல்லா. சரி, அனுமதிக்கிறார். வந்து அனிருத்தனை தூங்கி கொண்டிருக்கிறான். அழகான ஆண்மகன், பார்த்தா கிருஷ்ணர் மாதிரி தான், பிரத்யும்னனுடைய மகன் மன்மதனை போலவே இருக்கிறான். இளமை, அழகான தாமரை கண்கள், மிக அழகிய உருவம். ஆஹ் அதுல வந்து நீல மேகம், ஆஹ் நீல மேகம் போன்ற நிறம், மஞ்சள் ஆடை அணிந்திருக்கிறான். ரொம்ப அழகா இருக்கிறான். அவன் தூங்கி கொண்டிருக்கிறான். அவனை வந்து அப்படியே அந்த க கட்டிலோட அப்படியே தூக்கிறான். தூக்கி கொண்டு வந்து தன்னுடைய தோழியான உஷாவிடம் கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் உஷா அனிருத்தன் காதல் லீலைகள் நடக்குது உள்ளவே அந்தர்புறத்துல. இது ரொம்ப நாளா நடக்குது. இது இந்த வெளி இருக்கிற காவலாளிகள், வெளியில இருக்கிற பெண் காவலாளிகள்னு சொல்றாங்க. விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரார் சொல்றாரு, அது சில நேரங்கள்ல பெண்கள் வந்து கொஞ்சம் வீக்கா இருப்பாங்க, அலிகளை வைப்பாங்களாம் காவலாளிகளா பெண்கள் அந்த புறத்துக்கு. அது அலிகள்னு அவர் மொழிபெயர்க்கிறார். அவங்க எல்லாம் பார்த்தாங்க, இது என்னவோ நடக்குதுங்க, நம்ம சொல்லாம விட்டோம்னா வம்பு வந்துடும், நம்மளை பிடிச்சி அவன் க கடிப்பான் அடிப்பான். அதனால முதல்ல போயிட்டு அவங்க வீரர்கள்லாம் சொல்லிடுறாங்க. இந்த பெண் காவலாளிகள் அலிகள் போய் சொல்றாங்க பானாசுரனுக்கு. பானாசுரர் ம மன்னனே, உள்ள என்ன நடக்குது, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, ஏன்னா நாங்க ரொம்ப கவனமா தான் இருக்கிறோம், இது எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது, இந்த துஷ்பிரயோகம் எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க முதல்லயே சொல்லிடுறோம், உள்ள நீங்க போய் பாருங்கன்னா. சரி, மன்னன் வந்து இவர்களெல்லாம் ஓரளவு நம்புவான். ஏதோ என் பொண்ணு தப்பு வேலை பண்ணுது தெரியுது, திருட்டுத்தனம் பண்ணா அம்மா அப்பாவுக்கு தெரியும் கண்டிப்பா, குழந்தைகள் வந்து திருட்டுத்தனம் பண்ணா தெரியும். தாய் தகப்பங்கள் ஒரு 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 கண் அசைவுல கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அதுங்க நம்ம குழந்தைங்க தானே, அதனால அது பண்ற லீலையெல்லாம் அப்படி இப்படி பார்த்துனே இருக்கணும், விஜிலண்டா இருக்கணும். பெற்றோர்கள் எப்பொழுதும் குழந்தைகள் மேல கவனமா இருக்கணும். அப்ப அந்த கவனத்துல பானாசுரன் சரி உள்ள போய் பார்க்கலான்ட்டு உள்ள அப்படியே சொல்லாம கொள்ளாம, அப்பெல்லாம் ராஜா வரார் வரார்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிலாம் சொல்லாம நேரா உள்ள போயிடுறாரு. ராஜா போனா எல்லாருக்கும் உண்டு தானே அனுமதி. அப்போது பாக்குறார், ஒரு இளம் ஆணோட இவள் விளையாடி கொண்டிருக்கிறாள். அவங்க வந்து மிகவும் அந்தரங்கமாக இருக்கிறாள் இருக்கிறாள்ன்றதையும் பார்த்துடுறாரு அவர். இவங்க இப்ப வந்து தாயம் விளையாடுறாங்க ரெண்டு பேரும். அது மிகவும் நெருக்கமான முறையில அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை அவர் கண்டுபிடிச்சு, நீ யார், இங்க எப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு உடனே சண்டைக்கு அவன் வீரன் வீரன் அவனுடைய தோள்கள் காட்டும். அனிருத்தன் மிகப்பெரிய வீரன் தோள்கள் காட்டுது. உடனே அவன் பானாசுரன் எப்படி என்னுடைய மகளுடைய அந்த அந்த புறத்துல நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு வீரர்களை ஏவி விடுறான். வீரர்களை அனிருத்தன் ஒரு நிமிஷத்துல துவம்சம் பண்றான். அனிருத்தன் ஒரு சாதாரணமான ஆண் இல்லையே, மிகவும் வீரமான ஒரு ஆண். அவன்கிட்ட ஒரு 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 வித்தியாசமான ஒரு சக்தி மிகுந்த ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை வந்து எப்படி ஆனதுன்றது கூட இங்க வந்து விவரங்கள் இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு உம் ஆஹ் அந்த கதை ஒரு விசேஷமான ஒரு விரு இரும்புனால செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு முரு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பிரத்யமான பிரத்யேகமான ஒரு கதை, கதான்னு சொல்றோம்ல, அதை வச்சு அவன் வந்து வீரர்களை அடிக்கிறான். அடித்து எல்லாரையும் வீழ்த்துறான். அப்போ உடனே பானாசுரன் இவனை வந்து வீரத்துல சண்டையில ஜெயிக்க முடியாது போல் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஹ் ஒரு மாய வலைய போட்டுறான். ஒரு பாம்பை கொண்டு ஒரு மாயமான நாகபாசம் அதை வச்சு சிறைப்படுத்தி விடுகிறான். இதை பார்த்த உடனே உஷாவால தாங்க முடியல, அழ ஆரம்பிச்சிடுறான். இதோட இந்த அத்தியாயம் முடியுது. நம்ம வந்து அடுத்த அத்தியாயத்துல மேலும் ஆஹ் சுவாரஸ்யமான சண்டைகளை நம்ம பார்க்க போகிறோம். அது நம்ம அடுத்த அடுத்த வாரம் பார்க்கலாம். பக்தர்களுக்கு இந்த பாடத்துல சந்தேகமோ கூடுதல் கருத்துக்களோ இருந்தால் தெரிவிக்கலாம். இதுல நிறைய சந்தேகம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. பக்தர்கள் சுருக்கமா ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன்னா எனக்கு விரைவாக நான் போக வேண்டியிருக்கு. அதனால பக்தர்கள் வந்து உங்கள் கேள்விகளை கேட்கலாம்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சந்திரலேகா வந்து ராதாராணியோட தோழிகள்ல ஒருத்தன் இருக்காங்களா, அதானே மாதாஜி அவங்களா?
இல்ல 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 சித்திரலேகா.
இது வேற சந்திரலேகா.
இவங்க பேர் சித்திரலேகா.
சித்திரலேகா.
சித்திரலேகா இவங்க வந்து யோக மாயையின் ஒரு அம்சம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே மாதாஜி.
இப்ப யோகமாயான்றது யாரு? யோகமாயான்றது கிருஷ்ண லீலைகள்ல மாயையை போடுறாங்க. இப்ப யசோதைக்கு கிருஷ்ணர் கடவுள்னு தெரியாது.
ஓகே மாதாஜி.
யசோதை கிருஷ்ணர் கடவுள்னு நினைச்சாங்கன்னா தன் குழந்தையா நினைக்க முடியாது.
நினைக்கவே இல்லை கடைசி வரைக்கும். ம்.
அதனால யசோதைக்கு ஒரு மாயை போடுறாங்க. அந்த மாயை பேர் யோக மாயை. நாமெல்லாம் ஒரு மாயையில இருக்கோம் பாருங்க, அந்த மாயை பேர் மகா மாயை. நாமெல்லாம் இருக்கிறோம் பாருங்க, இந்த சரீரமே எல்லாம் அப்படின்ட்டு நாம வாழறோம் பாருங்க. நம்மளை கட்டுப்படுத்துவது மகா மாயை, பக்தர்களை கட்டுப்படுத்துறது யோக மாயை. அப்ப இவ வந்து யோக மாயையின் ஒரு அம்சம்னு சொல்றாங்க. சித்திரலேகான் பேரு ராதாராணியின் தோழி கிடையாது.
ஓகே மாதாஜி. பன்னெண்டுல ஒருத்தவங்க வருவாங்க, அவங்களா நினைச்சேன். Thank you.
இல்ல இல்ல அது எட்டு.
எட்டு ஓகே.
ராதாராணிக்கு எட்டு முக்கியமான தோழிகள். அவங்க
முக்கியமான செய்திகள் இருக்காங்க. ஓகே.
சித்ரான்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க இல்லை. இது வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? சரி, பக்தர்களுக்கு மிக்க நன்றி. நாம வந்து அஹ், நாளை வகுப்புல சந்திக்கலாம். வாஞ்சா கல்பதருபச கிருபா சிந்து தேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நன்றி.
நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.